திமுக ஆட்சியில் மின்கட்டண உயர்வால் தொழில் நிறுவனங்கள் அண்டை மாநிலங்களுக்கு இடம்பெயர்வு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுச்சாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மின்கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின்கட்டண உயர்வால் தொழில் நிறுவனங்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளூர் திடலில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மின்கட்டண உயர்வை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் பாமாயில், பருப்பு பொருட்கள் தட்டுப்பாடின்றி வழங்க வலியுறுத்தியும் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் சே தாமோதரன், வால்பாறை சட்டமன்ற அபுல் கந்தசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் பலரும் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திமுக அரசு இன்றைக்கு மின்சார கட்டணம் மட்டுமல்ல, அனைத்து கட்டணங்களையும் உயர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக உடனடியாக மின்சார கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு ரேஷன் கடைகளிலே எண்ணெய், அதே போல மண்ணெண்ணெய், பாமாயில், அதே போல சர்க்கரை, துவரம் பருப்பு உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் அரிசி உட்பட அத்தனையும் தரமான முறையிலே முழுமையாக வழங்கப்பட வேண்டும். நிறைய குறைத்து வழங்கப்பட்டிருக்கிறது. கடுமையான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே உடனடியாக அதையும் வழங்க வேண்டும். உடனடியாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் தொழில்கள் நிறைந்த மாவட்டம். இன்றைக்கு தொழில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாநிலம் செய்யக்கூடிய போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கி வால்பாறை தொகுதி அம்பராம்பாளையத்திலும் நேற்றைய தினம் சூலூரிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கஞ்சா போதையில் பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறார். இன்றைக்கி தினமும் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி அதிகமான கொலைகள், பாலியல் பலாத்காரம், அதே போல் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பான முறையில் ரெண்டரை மணி நேரம் இதெல்லாம் எடுத்துரைத்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்து கள்ளச்சாராயம் விற்கிறது எல்லாமே காவல்துறை மானியத்தில் எடுத்துரைத்தார். அப்பொழுது அதை எடுத்துக்கொண்டு சரி செய்திருந்தாங்க கூட இதெல்லாம் சரியாயிருக்கும். ஆகவே இன்றைக்கி உடனடியாக எங்கள் மாவட்டத்தில் நேற்றைக்கு இன்றைக்கெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக காவல்துறை விழித்து கொண்டு காவல்துறை மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இளைஞர்கள் கெட்டு போயிட்டு இருக்காங்க இந்த கஞ்சா இதில். உடனடியாக இதெல்லாம் தடுக்க வேண்டும். இது வன்மையாக கண்டிக்கப்படுகிறது.